அம்மா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். ஆமா,
எனக்கு ஒரு சர்ப்ரைஸ். என்ன சர்ப்ரைஸ்?
பையப்பா
அப்புறம் சொல்லு என்ன?
Pizza.
ஏ பீஸா வாங்கிட்டு வந்திருக்கிறீங்களா? எப்போ போய் வாங்குனீங்க? என்ன பீஸா இது?
pizza.
Sunday ஸ்பெஷலா இன்னைக்கு?
அதனால சிக்கன் சாப்பிட மாட்டேன்.
ஆ சரி. ஆ அதனால பீஸால இருக்கிற சிக்கன் மட்டும் சாப்பிட்டுக்குவீங்களா?
அதனால பீஸா. ஆமா,
ஆமாவா? நம்ம சிக்கனே சாப்பிடக்கூடாது, அப்புறம் எதுக்கு இந்த பீஸா வாங்கிட்டு வந்தீங்க?
நீ மல்லிகை கடையில கொத்தமல்லி வாங்கிட்டு வர சொன்னீங்களா, அந்த காசு
வாங்கிட்டு வந்திருக்கிறாங்கன்னு தெரில, ஏதோ சிக்கன் பீஸாங்கிறாங்க ரெண்டு பேரும். என்ன பீஸான்னு பார்ப்போம். கொண்டு போய் ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்துடுறீங்களா?
சரி, எதுக்கு?
இதுதான் சிக்கன் பீஸா நீங்கல்ல
ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணி பாருமா. சிக்கன் பீஸா
ஓபன் பண்ணி பார்த்துட்டு ரிட்டர்ன் வாங்க மாட்டாங்க, அதனால தான் சொல்றேன் போய் ரிட்டர்ன் பண்ணிடுங்க அப்படிங்கிற.
பாரு என்ன எழுதி இருக்குதுன்ட்டு.
என்ன அமுதான்னு தான் எழுதி இருக்குது, நார்மல் பீஸான்னு எழுதல, அமுதா அந்த கடைக்கு பேர் போட்டிருக்குது.
நார்மல் பீஸா. இது சைடுல மோந்து பாருமா. சைடுல மோந்து பாருமா.
ஆமா மோந்து பாருங்க.
மாட்டிட்டுக்கல மோந்து பாருமா.
எனக்கே நான் இது எவ்வளவுன்னு தெரியல,
இருமா, நான் திறக்கிறேன்மா. ஐயோ,
இது எவ்வளவு என்னன்னு வேற தெரியலையே.
நான் திறந்துட்டேன். இதோ பாருமா, கண்ணை திறந்து பாருமா. நான் அதான் டக்கு டக்கு ஓபன் பண்ணிட்டு நீ கண்ணெல்லாம் பண்ணிட்டு இருமா, ஓபன் பண்றேன். ஓபன் பண்ணிட்டாமா?
ஏ மஷ்ரூம் பீஸாவா?
மஷ்ரூம்.
சரி சரி, அது வந்து நார்மல் பீஸா, இது வந்து மஷ்ரூம் பீஸா.
இதான் நார்மல் பீஸா.
சரி சரி, ஸ்பூன் எங்க?
தரமாட்டாங்கம்மா வீட்டுல.
ஸ்பூன் தர மாட்டாங்களா?
அம்மா ஸ்பூன் இல்லையா?
சரி அதை கத்தியாவது எடுத்துட்டு வா, கட் பண்ணுவோம்.
நல்லா இருக்கு. பிறந்த நாளுக்கு கேக் வெட்டா பீஸா சாப்பிட்டேன்.
காளான் மஷ்ரூம் பீஸா வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க போயிட்டு. ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும் நாங்கள் சிக்கன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதனால இந்த பீஸா வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. போதும்.
மப்பி
எப்படிதான் சாப்பிட்றாங்களோ அந்த மைதாவை.
பீஸா சூடு பண்ணால் நல்லா இருக்குமா? நாங்கள் எடுத்துகிட்டு வரக்குள்ள ஆறி போயிடுச்சு.
பீஸா வந்தது தான் வந்துச்சு. பீஸா வந்ததுமே டக்குன்னு ஒரு பாக்ஸு காலியாக போயிடுச்சு. இன்னி ஒரு பாக்ஸில் உத்தேன்னு ஒன்று தான் இருக்குது. ஒரு ஆள் என்னடான்னா உட்காந்துட்டே பீஸா இடத்த விட்டு நகராமல் சாப்பிட்டாங்க. இன்னி ஒரு ஆள் என்னடான்னா பீஸாவை அப்படியே இங்கே தூக்கிட்டு வந்து உட்காந்துட்டு சாப்பிட்டுக்கிறாங்க. பீஸா வாங்கிட்டு வந்துட்டு பீஸா வச்சு விளையாண்டுக்கிறாங்க சாப்பிடாம. சண்டை போட்டுக்கிறாங்க, பீஸா சண்டை.
அடே பீஸா சடை.
வெஜ் நல்லா இருக்கு. உண்மையான வந்துட்டு மஷ்ரூம் வந்து லைட்டாக உப்பாக இருக்குது. மற்றபடி இந்த பீஸா வந்து நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. அதில் வந்துட்டு ஆக்சுவலாக இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு சாஸ் எல்லாம் ஊற்றி கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு. பட் அது மட்டும் கொஞ்சம் உப்பாக போயிடுச்சு.